தன்னுடைய கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேச ரீதியில் தன்னுடைய முகத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றதா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு மீண்டும் ஈரானிய தரப்பினர் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது என கெஞ்சும் அமெரிக்க தரப்பினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினால் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள முடியுமா? ஈரானினுடைய அணு உலைகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியுமா? பலஸ்தீனிய தேசத்தை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்வதற்கான வாக்கெடுப்புகள் ஆரம்பிக்கப்பட போகின்றனவா? ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய வீரியமான தாக்குதலினால் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ரகசிய ஆவணங்களை கசியவிட்ட ஈரானிய ஹேக்கர்ஸ் குழுக்கள். ஈரானினுடைய அதிபர் மீண்டும் வெளியிட்ட மிக முக்கியமான எச்சரிக்கை செய்தி. ஈரானை பற்றிய இஸ்ரேலின் மதிப்பீடுகள் தவறானவை. அமெரிக்க தரப்பினரும் ஈரானை பற்றி பிழையாக மதிப்பீடு செய்துவிட்டார்கள். நாங்கள் டமஸ்கஸிலே இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலை இலக்கு வைத்து நேரடியான தாக்குதல்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று அமெரிக்க தரப்பினர் எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். மேலும் ஈரானிய தரப்பினர் எங்களுக்கு எதிராக நேரடியான தாக்குதல்களை ஒருபொழுது மேற்கொள்ள மாட்டார்கள் என்று எங்களுடைய இராணுவ தலைமைகளும் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இவ்வாறு தான் நாங்களும் அமெரிக்க தரப்பினரும் ஈரான் மீதான மதிப்பீட்டினை செய்திருந்தோம். ஆனால் ஈரான் தொடர்பான எங்களுடைய மதிப்பீடுகள் தவறாகிவிட்டன. ஈரான் தொடர்பான அமெரிக்காவினுடைய மதிப்பீடுகளும் பிழையாகிவிட்டன. மற்றும் ஈரானின் தாக்குதலினால் மத்திய கிழக்கிலே விளையாடும் விதிகளும் மாற்றப்பட்டுவிட்டன. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது நேரடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நான் பரிந்துரை செய்ய மாட்டேன். ஈரான் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஈரானை மேலும் பலமடைய செய்யும். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மத்திய கிழக்கிலே ஈரானினுடைய ஆதிக்கத்தினையும் அதிகரித்துவிடும். தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது நேரடியாக கை வைப்பது மூலோபாய தோல்விகளுக்கும் வழிவகுக்கும் எனவும் மொசாட் உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் கொஹென் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறான கருத்துக்களை தான் வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களிடையே சமூக ஊடக வலைதளங்களினூடாக சில கருத்து கணிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த கருத்து கணிப்புகளின்படி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே இருக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு சதவீதமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் ஈரானுடனான நேரடியான மோதலை விரும்பவில்லை. அதேபோன்று அமெரிக்காவினுடைய எக்ஸியோஸ் ஊடகமானது இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியையும் வெளியிட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை முறியடிப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட வேலை திட்டங்களை மீண்டும் செயற்படுத்துவது மிகவும் கடினமான விடயமாகும். ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை முறியடிப்பதற்காக பன்னிரண்டு நாட்களில் மேற்கொண்ட வேலை திட்டங்களை எங்களுக்கு ஒரு சில மணித்தியாலங்களில் மேற்கொண்டு விட முடியாது. ஈரானினுடைய பதிலடி தாக்குதலின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் விமானங்களும் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களும் பிரித்தானியாவினுடைய போர் விமானங்களும் பிரான்சினுடைய போர் விமானங்களும் ஒன்றிணைந்து உச்ச வான் பாதுகாப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். அதாவது குறித்த சந்தர்ப்பத்திலே ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்ச வான் பாதுகாப்பும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் ஈரானிய தரப்பினர் அவர்களுடைய உச்ச ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கவில்லை.
எனவே மீண்டும் இந்த உச்ச வான் பாதுகாப்பு அமைப்புகளை மேற்கொள்வது மிக கடினமான விடயமாகும். இது நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவ தலைமைகளுக்கும் நன்றாகவே தெரியும் என அமெரிக்க அதிகாரிகள் எக்ஸியோஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்கள். அதாவது ஈரானினுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்துவதற்காக அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் பன்னிரண்டு நாட்களாக தயார் நிலையில் இருந்தார்கள். இதற்கான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்பே மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த உச்ச வான் பாதுகாப்பு அமைப்பினை மீண்டும் ஏற்படுத்த முடியாது. இதனைத்தான் அமெரிக்க அதிகாரிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார்கள். எனவே இப்படியான நிலைமையில் நேற்றிரவு நடைபெற்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் போர் அமைச்சரவை கூட்டத்தில் ஈரானுக்கு எதிராக எப்படி எந்த பிரதேசத்தில் தாக்குதல் நடத்துவது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய எந்த பிரதேசத்தில் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும், எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும், தாக்குதல்களுடைய வீரியம் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் அமைச்சரவை எல்லா விதமான முடிவுகளையும் எடுத்துவிட்டது. அத்தோடு இந்த போர் அமைச்சரவை கலந்துரையாடலின் போது ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்தும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும் என நெட்டன்யாகுவின் தீவிரவாத சகாக்கள் பரிந்துரை செய்துள்ளார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையானது குறித்த தாக்குதல்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை. இந்த செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் அணுசக்தியுடன் தொடர்பான நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் பல்வேறுபட்ட ஊடகங்களின் மூலமாக செய்திகள் வெளியாகி வந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு ஒட்டுமொத்த ஈரானையும் அழிக்கப் போகின்றது என சில பயங்கரமான செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். ஏதோ இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மிக திறமையான வீரமிக்க இராணுவம் என்பதை போன்று பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. உண்மையிலேயே இவ்வாறான செய்திகளை, பயங்கரமான செய்திகளை வெளியிடுவதற்கான எந்த விதமான தேவையும் இல்லை. காசாவினுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவத்தினால் ஒரு பொழுதும் ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்த முடியாது. பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஆண்மை இல்லாத கோழை இராணுவத்தினால் ஒரு பொழுதும் ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஒரு புஸ்வானம் என்பதனை தற்போது ஒட்டுமொத்த சர்வதேசமும் புரிந்து கொண்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளாது என்பதற்கான இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம் ஒன்றும் இருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை ஈரானிய தரப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான கட்டளை தளமான நவாட்டிம் விமான கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஈரானினுடைய குறித்த பதிலடி தாக்குதலினால் நவாட்டிம் விமான கட்டளை தளமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருந்தது. இந்த நவாட்டிம் விமான கட்டளை தளத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய அணு உலை அணுசக்தி நிலையங்களான டிமோனா அணுசக்தி நிலையமும் காணப்படுகின்றது. எனவே ஈரானிய தரப்பினருக்கு டிமோனா அணுசக்தி நிலையத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்துவது இலகுவான விடயமாகும். நவாட்டிம் இராணுவ தளத்தையே தரைமட்டமாக்கிய ஈரானிய தரப்பினருக்கு அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய டிமோனா அணு ஆயுத நிலையத்தினை தரைமட்டமாக்குவதற்கு அவ்வளவு நேரம் செல்லாது என்பதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு நன்றாகவே தெரியும். எனவே இதனால் ஒரு பொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானினுடைய அணு உலைகளை இலக்கு வைத்து ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ள மாட்டார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஈரானினுடைய இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஈரானிய இராணுவ தலைமைகளை இலக்கு வைத்தும் தான் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாக சில செய்திகள் கசிவடைந்துள்ளன.
அதே நேரம் மத்திய கிழக்கிலே பதற்ற நிலைமையை ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேலிய தரப்பினர் தயாராக இல்லை எனவும் இதனால் வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை மாத்திரம்தான் ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் அறிவித்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்களும் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஈரானுக்கு எதிரான தாக்குதல்கள் மத்திய கிழக்கிலே எந்தவிதமான பதற்றத்தையும் ஏற்படுத்தாது எனவும் மத்திய கிழக்கினுடைய ஸ்திரத்தன்மைக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படுத்தப்படாது எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தலைமைகள் மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு செய்திகளை அனுப்பியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு முன்பு நெட்டன்யாகு கூட்டணிகளை அமைத்துக் கொள்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார். ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு பிறகு ஈரானின் பதிலடி தாக்குதல்களின் வீரியத்தை குறைப்பதற்காகவும் இந்த தாக்குதலினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் நெட்டன்யாகு தற்போது கூட்டணிகளை அமைத்து வருகின்றார். அதாவது சில அரபு நாடுகளையும் ஐரோப்பிய நாடுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக மாற்றுவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். இதன் மூலம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியும் எனவும் நெட்டன்யாகு நம்பிக்கை கொண்டுள்ளார். இன்னும் ஒரு விதத்தில் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஈரானுக்கு எதிராக தனியாக போரிடுவதற்கு பயப்படுகின்றது. ஈரானுக்கு எதிராக தனியாக நின்று தாக்குதல்களை மேற்கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தனியாக நின்று சமாளிக்க முடியாது என்கின்ற காரணத்தினால் தான் தற்போது நெட்டன்யாகு கூட்டம் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். அத்தோடு த கிரேடல் ஊடகம் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளும் அமெரிக்க அதிகாரிகளும் சுவிஸ் தூதரகத்தின் மூலமாக ஈரானிய தலைமைகளுக்கு ஒரு செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அவர்களுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய முகத்தினை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் ஈரானுக்கு எதிரான சிறிய தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்கள். இந்த தாக்குதல் வரையறுக்கப்பட்ட தாக்குதலாகவே இருக்கப் போகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய முகத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்கான தாக்குதலாகவே இருக்கப் போகின்றது. எனவே இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது என குறித்த மத்தியஸ்தர்கள் ஊடாக அமெரிக்க அதிகாரிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். உண்மையிலேயே இந்த செய்தியானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய கோழைத்தனத்தினை எடுத்து காட்டுகின்றது. நாங்கள் எங்களுடைய கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு சிறிய தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வோம். அந்த தாக்குதலை நீங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டாம். எங்களுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களையும் தயவு செய்து மேற்கொள்ள வேண்டாம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு தலைமைகளும் ஈரானிடத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆனால் இவர்களுடைய கோரிக்கைகளுக்கும் கெஞ்சல்களுக்கும் ஈரானிய தலைமைகள் முழுமையான மறுப்பை தெரிவித்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஈரானிய தரப்பினர் கடுமையான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என ஈரானிய தலைமைகள் குறித்த மத்தியஸ்தர்களிடம் தெரிவித்திருப்பதாக த கிரேடல் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஈரானிய தலைமைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மீண்டும் பல்வேறுபட்ட எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். எங்களுடைய நிலத்தினை தாக்கும் எவரும் கடுமையான தண்டனைகளை பெற்றுக் கொள்வார்கள். அடித்துவிட்டு ஓடும் ஹிட் அண்ட் ரன் சகாப்தம் இத்தோடு முடிந்துவிட்டது.
ஒவ்வொரு ஆக்கிரமிப்புக்கும் பதிலடி தாக்குதல்களை வழங்குவதற்காக நாங்கள் புதிய விதிகளை அமைத்து வைத்துள்ளோம். இதனை ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு எங்களுடைய நிலத்திலும் எங்களுடைய நலன்களிலும் மேற்கொள்ளக்கூடிய சிறிய ஒரு தாக்குதலாக இருந்தாலும் அதற்கு எதிராக நாங்கள் மிக கடுமையான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் இருக்கும் எனவும் ஈரானினுடைய தரைப்படை தளபதி ஈரானிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு நேற்றிரவு ரஷ்யாவின் அதிபர் புட்டின் அவர்கள் ஈரானினுடைய அதிபருக்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி சில முக்கியமான கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக ஈரானினுடைய தாக்குதல்கள் நியாயமானது என்பதனையும் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா எப்போதும் இருக்கும் என்பதனையும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் ஈரானினுடைய அதிபருக்கு தெரிவித்துள்ளார். மேலும் gaza வினுடைய யுத்த களத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதனையும் ரஷ்ய அதிபர் புட்டின் வலியுறுத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசி அவர்கள் மிக முக்கியமான எச்சரிக்கை செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். ஈரானிய பிரதேசம் மற்றும் நலன்களில் சியோனிஸ் ஆக்கிரமிப்பின் ஏதேனும் சிறிதளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் மிக வலுவான கடினமான பதிலடிகள் வழங்கப்படும் என்பதனை நான் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். மேலும் எங்களுடைய படைகள் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையினை பராமரிக்கும் சக்திகளாகவே இருக்கின்றார்கள். வளைகுடா மற்றும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் வெளிநாட்டு படைகளுடைய வரவு தேவையில்லை. ஏனென்றால் பிராந்திய நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பை பராமரித்துக் கொள்ளும் திறன் கொண்டவை. மேலும் எங்களுடைய நாட்டு படைகள் எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய நாட்டினுடைய உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். அத்தோடு எங்களுடைய பதிலடி தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி மிகவும் வருத்தம் அடையப் போகின்றார். அல்-அக்ஸா வெள்ளப்போரும் எங்களுடைய ட்ரூ ப்ரோமிஸ் தாக்குதலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய ஆதிக்கத்தினை அழித்துவிட்டது. மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு சிலந்தி வலையை போன்று பலவீனமாக காணப்படுவதையும் சர்வதேசத்திற்கு எடுத்து காட்டிவிட்டது. அத்தோடு எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என்பதனையும் ஈரானினுடைய அதிபர் குறித்த செய்தியில் தெரிவித்துள்ளார். எனவே ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்கும் உடனடியாக பதிலடி தாக்குதல்களை வீரியம் கொண்ட பதிலடி தாக்குதல்களை நடத்துவதற்கும் தயாராகவே இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சிறந்த பாடத்தினை கற்பிப்பதற்காக தயாராகவே இருக்கின்றது. மத்திய கிழக்கிலிருந்து ஒட்டுமொத்த அமெரிக்க இராணுவ தளங்களையும் முழுமையாக வெளியேற்றுவதற்கும் ஈரான் தயாராகவே இருக்கின்றது. அத்தோடு இந்த வார இறுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே இந்த வார இறுதியில் சில சந்தோஷமான செய்திகளையும் எதிர்பார்த்து காத்திருங்கள். ஈரானினுடைய ஹேக்கர்ஸ் குழுக்களும் இன்னும் ஏனைய ஹேக்கர்ஸ் குழுக்களும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தின் வலைத்தளங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நீதித்துறை வலைத்தளங்களையும் முழுமையாக முடக்கி அந்த வலைத்தளங்களிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசிய தகவல்களையும் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக குறித்த ஹேக்கர்ஸ் குழுக்கள் இன்றைய தினம் மர்மமான வலைத்தளத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மிக முக்கியமான ரகசியங்கள் தொடர்பான தகவல்களை கசிய விட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அணுசக்தி நிலையம் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய சில முக்கியமான தகவல்களையும் கசிய விட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டிமோனா அணுசக்தி நிலையம் தொடர்பான மிக முக்கியமான தகவல்களும் கசிவடைந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் ப்ரோமிஸ் ரிவெஞ்ச் என்கின்ற ஹேக்கர்ஸ் குழுவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஒட்டுமொத்த போக்குவரத்து அமைச்சகத்தையும் முழுமையாக முடக்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போக்குவரத்து அமைச்சகத்தை முழுமையாக முடக்கி போக்குவரத்து அமைச்சுடன் தொடர்புபட்ட ஒப்பந்தங்களையும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் முழுமையாக வெளியிட்டுள்ளார்கள்.
எனவே இந்த ஹேக்கர்ஸ் குழுக்களின் தொடர்ச்சியான இணையவள தாக்குதல்களினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய தலையீடு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இவற்றினை மீட்டெடுப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிக கடுமையான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அடுத்து ஈரானுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்றும் ஈரானினுடைய ஏவுகணை மற்றும் ட்ரோன் உற்பத்திகள், ஆயுத உற்பத்திகள் அனைத்தும் முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஈரானினுடைய ஐஆர்ஜிசி குதுஸ் படையினை தீவிரவாத படையாக பிரகடனம் செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் முப்பத்தி இரண்டு நாடுகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமும் கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்கள். இதற்கமைவாக வரும் நாட்களில் அமெரிக்கா ஈரானினுடைய ஏவுகணை உற்பத்தி, ட்ரோன் உற்பத்திகளில் தடைகளை விதிக்கப் போவதாகவும் இதற்கு ஏனைய அமெரிக்க நட்பு நாடுகளும் முழுமையான ஆதரவினை வழங்குவார்கள் என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த இரண்டு வருடமாக ரஷ்யா மீது அமெரிக்காவும் அவர்களுடைய நட்பு நாடுகளும் எல்லா விதமான தடைகளையும் விதித்துள்ளார்கள். இருப்பினும் அந்த தடைகளையும் தாண்டி ரஷ்யா செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று பல தசாப்தங்களாக ஈரான் மீதும் அமெரிக்க தரப்பினரும் மேற்குலக நாடுகளும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளார்கள். எனவே ஈரானுக்கு இந்த தடைகள் ஒன்றும் புதிதல்ல. இந்த தடைகளை விதிப்பதன் மூலமாக ஈரானினுடைய எந்தவிதமான செயற்பாடுகளும் நிறுத்தப்பட போவதும் இல்லை. இவ்வாறு ஒரு நாட்டிற்கு தடைகளை விதித்து சரணடைய வைப்பதற்கான அமெரிக்காவுடைய காலம் தற்போது முடிவடைந்து விட்டது. எல்லா விதமான தடைகளையும் ஒட்டுமொத்த தடைகளையும் ஈரான் மீது விதித்தாலும் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை என்பதே யதார்த்தமான உண்மையாகும். நேற்று மாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த ஒரு வாகனத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த ட்ரோன் தாக்குதலினால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய லெபனான் மேற்கு கரையோர பிரதேச தளபதி இஸ்மாயில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய மிக முக்கியமான ஆறு கட்டளை தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய கட்டளை தளபதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை படுகொலை செய்தாலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்தவில்லை. அந்த இடத்திற்கு இன்னொரு கட்டளை தளபதியினை நியமித்துவிட்டு அவர்களுடைய தீவிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தாக்குதலினால் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் கட்டளை தளபதி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கிரியத் சமோனா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் மெச்சூலா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ரொக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் கிரியத் சமோனா பிரதேசத்திலே புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைப்பிரிவை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த தாக்குதலில் ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நேற்றிரவு பெய்ட் ஹிலால் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் நிலைநிறுத்தப்பட்டிருந்த இரண்டு அயன்டோம் அமைப்புகளையும் முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். கவசதிர் ஏவுகணை தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த அயன்டோம்களும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இன்று காலையிலேயே வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இன்று காலையிலிருந்து மாலை வரை ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் முக்கியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினுடைய அல் அரம்ஷா பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான உளவு தளத்தினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ட்ரோன் தாக்குதல் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தின் குறித்த ட்ரோன் தாக்குதலில் பதிமூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பதினோரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் அதிலே இருவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் குறித்த தாக்குதலில் பதினோரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த தாக்குதலை தொடர்ந்து மீண்டும் கிரியத் ஷமோனா மேல்கலிலே பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றது என்கின்ற காரணத்தினால் தான் ஹிஸ்புல்லா தரப்பினரும் தங்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள் என ஹீப்ரு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக பலஸ்தீனிய தேசத்தினை அங்கீகரிப்பதற்கான வாக்கெடுப்புகள் நாளைய தினம் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் முன்னெடுக்கப்பட போவதாக பிரான்சினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் பலஸ்தீனிய தேசத்தை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக அங்கீகரிப்பதற்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. தற்போது குறித்த முன்மொழிவுகளும் மறுபரிசீலனை செய்யப்பட்டு ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதேபோன்று gaza வில் உடனடியாக யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என பிரான்சிய தரப்பினரும் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் முன்மொழிவு ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். இந்த முன்மொழிவுக்கான வாக்கெடுப்பும் நாளைய தினம் மேற்கொள்ளப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நாளைய தினம் ஐநாவுடைய பாதுகாப்பு சபையில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்க தரப்பினர் குறித்த முன்மொழிவினை வீட்டோ அதிகாரத்தினை பயன்படுத்தி வீட்டோ செய்ய போகின்றார்களா அல்லது பலஸ்தீனிய தேசத்தினை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்களா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து gaza வினுடைய யுத்த களத்தில் சிறிதளவிலான மோதல்களே இடம்பெற்று வருகின்றன. மத்திய gaza வினுடைய நுஷத் முகாமின் வடக்கு பிரதேசத்திலும் வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசமான பெய்ட்லாஹியா பிரதேசத்திலும் சிறிதளவிலான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் மத்திய gaza விலும் தெற்கு gaza விலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் துண்டு பிரசுரங்களை வீசியுள்ளார்கள். மத்திய gaza விலும் தெற்கு gaza விலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் எக்காரணம் கொண்டும் மீண்டும் வடக்கு gaza விற்குள்ளே நுழையக்கூடாது எனவும் வடக்கு gaza விலே நாங்கள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றோம் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அத்தோடு வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசமான பெய்ட்லாஹியா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சிறிதளவிலான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளும் சிறிதளவிலான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக இன்றைய தினம் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அல் அக்ஸா படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே gaza விற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைவழி தாக்குதல்கள் சிறிதளவிலே இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வினுடைய பெய்ட்லாஹியா பிரதேசத்திலும் மத்திய gaza வினுடைய நுஷத் முகாம் வடக்கு பிரதேசத்திலும் வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.